நம்ம சேனல் தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு காகமும் ஒரு மனிதரும் நெருங்கிய நண்பர்கள். என்ன நம்பும்படியாக இல்லையா? இந்த வீடியோவை பாருங்க, உண்மை புரியும். புதுச்சேரியில் உள்ள ரிக்ஷா ஓட்டுநர் செல்வராஜ் தான் அந்த காகத்தின் நெருங்கிய நண்பர். ஆமாங்க, புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமம் அருகில் சுமார் 50 ஆண்டுகளாக ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டு இருந்து வருகிறது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இங்கு இருக்கும் சைக்கிள் ரிக்ஷாவில் சவாரி செய்து புதுச்சேரியை சுற்றி பார்க்க பெரிதும் விரும்புவார்கள். இதே சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டில் உள்ள 56 வயது செல்வராஜ் இந்த சைக்கிள் ரிக்ஷா ஓட்டும் தொழிலை அவரது தந்தை ஆறுமுகம் அவர்களை தொடர்ந்து 40 ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். இந்த ரிக்ஷா ஸ்டாண்ட் அருகில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் காகம் ஒன்று அடிபட்டு பறக்க முடியாமல் தவித்து வந்தது. இதை கண்ட சைக்கிள் ரிக்ஷா தொழிலாளி செல்வராஜ் காகத்திற்கு தண்ணீர் கொடுத்து அருகே உள்ள நாய் பூனை போன்ற பிராணிகளால் காகத்திற்கு தொல்லை ஏதும் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பான இடத்தில் காகத்தை வைத்து பாதுகாத்து வந்தார். உடல்நலம் தேறி பறந்து சென்ற காகம் அடுத்த நாள் முதல் செல்வராஜ் இருக்கும் இடத்திற்கு அருகில் செல்வதும் அவரை சுற்றி சுற்றி பறந்து திரிவதுமாய் இருந்தது. காகம் தன்னை சுற்றி வருவதைக் கண்ட செல்வராஜ் அதற்கு உணவு கொடுத்து வந்தார். நாட்கள் செல்ல செல்ல காகமும் அவரிடம் நெருக்கமாக பழகியது. வேறு இடத்தில் இருந்து இடம் பெயர்ந்து அந்த சைக்கிள் ரிக்ஷா ஸ்டாண்டில் அருகாமையில் உள்ள மரத்திலே தனது கூட்டையும் கட்டியது அந்த காகம். ரிக்ஷா வண்டியில் செல்வராஜ் அமர்ந்திருக்கும் போது அவர் அருகில் சென்று கரைவதும் அவர் மேலே உட்கார்வதும் அவர் சாப்பிடும் நேரங்களில் அவருடன் சேர்ந்து ஒன்றாக சாப்பிடுவது என பார்ப்பவர்கள் ஆச்சரியப்படும் அளவில் செல்வராஜனும் காகம் நெருங்கி பழகியது. தினமும் காலை மதியம் என இரு வேளைகளும் செல்வராஜுடன் சாப்பிடும். காகம் சாப்பிட்ட பிறகு அவரிடம் உணவை வாங்கிச் சென்று தனது குஞ்சுகளுக்கு ஊட்டிவிட்டு வரும் அந்த காகம். இப்படி கடந்த 4 வருடங்களாக தொடர்ந்து வரும் இவர்களது நட்பு அங்கே உள்ள சக ரிக்ஷா வண்டி தொழிலாளர்கள் மத்தியில் வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. செல்வராஜை தவிர வேறு யார் அருகிலும் அது செல்லாது என்றும் வேறு யார் உணவு கொடுத்தாலும் அதை சாப்பிடவும் செய்யாது என்றும் சக ரிக்ஷா தொழிலாளர்கள் சொல்கின்றனர். இது குறித்து செல்வராஜ் சொல்லும்போது, கடவுள் கொடுத்த பாக்கியத்தால் தான் இப்படிப்பட்ட காகத்தின் நட்பு எனக்கு கிடைத்துள்ளது. இந்த காகத்தை எனது குடும்பத்தில் ஒருவனாக பார்க்கிறேன். நான் கொண்டு வரும் உணவுகளில் மீன், பூரி, முட்டை, தோசை போன்றவை விரும்பி சாப்பிடும். சாப்பிடும்போது விளையாட்டாக வேறு காகத்திற்கு உணவு கொடுத்தால் கோபம் வந்து என்னை கொத்தவும் செய்யும். என் மீது கொண்ட அளவு கடந்த பாசத்தால் நான் இல்லாத நேரங்களில் எனது ரிக்ஷா இடத்திற்கு வந்து கரைந்து கொண்டே இருக்கும் என்கிறார் செல்வராஜ். காகம் மனிதரிடம் இவ்வளவு நெருக்கமாக பழகுவது எப்படி என்று விலங்குகள் மற்றும் பறவைகள் நல ஆர்வலர் கார்த்திக் பிரபுவிடம் விளக்கம் கேட்டபோது, பொதுவாகவே அனைத்து விலங்குகள் மற்றும் பறவைகளிடம் இரு வகையான பழக்க முறைகள் மனிதர்களால் பின்பற்றப்படுகின்றது.
ஒன்று பாசமாக பழகும் முறை. இதில் உணவு கொடுப்பது, இரக்கம் காட்டுவது, அதன் மேல் அக்கறை எடுத்துக்கொள்வது போன்றது. மற்றொன்று பயம் ஏற்படுத்தி பழகும் முறை. இதில் மிரட்டுவது, கற்களால் அடிப்பது, கம்பிகளால் குத்துவது போன்றவை. பொதுவாகவே விலங்கு மற்றும் பறவைகள் போன்ற பிராணிகளிடத்தில் சிறிய வயதிலிருந்து அவர்களிடம் அன்பாக பழகுவதால் மனிதர்களிடம் நெருங்கி பழகும் உணர்வு இந்த பிராணிகளுக்கு ஏற்படுகின்றது. காகத்தை பொறுத்தவரை நகர்ப்புறத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் இருக்கும் என்பதால் காகத்திற்கு மனிதர்கள் மேல் பயம் இல்லாத உணர்வு பொதுவாகவே இருக்கும். ஆனால் இந்த காகமானது அடிபட்டிருந்த நேரத்தில் பாதுகாத்து உணவு கொடுத்த பிறகு இவரிடத்தில் பழகியது. ஆகவே இவரிடத்தில் நமக்கு தேவையான உணவு கிடைப்பதாலும் அவர் பாசமாக பழகுவது தெரிந்து கொண்டு காகம் இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எங்கேயும் செல்லாமல் இந்த இடத்தையும் அவரையும் சுற்றி வருகின்றது. பொதுவாகவே விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, அதுகிட்ட நம்ம அன்பு காட்டினா அதை விட பல மடங்கு நம்மக்கிட்ட அன்பை காட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.